ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஜான்வரி 4 அன்னைக்கு வருதுங்க. 3ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன இதுங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எதுவுமே தெரியறதில்ல. நீங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோலேயே ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குங்க. இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கு வந்து இதிலே வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்படி அனுப்பும்போது அதை பற்றின புது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுட்டு நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்மளோட இன்ஃபர்மேஷன் என்னென்னா, அதாவது லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நமக்கு முடியல, ஒரு மனசு சங்கடமாக இருக்குன்னா நம்ம நேராக போய் நிற்கிற இடம் கோவிலாக இருக்கும். கடவுளை எனக்கு எப்போ தான் ஒரு நல்ல வழி வரும், எப்போ எனக்கு நல்ல நேரம் வரும் அப்படின்னு சொல்லி தான் கடவுளோட பாதத்தில் போய் நம்ம நின்றுட்டுருப்போம். அப்படி நல்ல நேரம் உங்களுக்கு வரணும், நீங்கள் சூப்பரான ஒரு லைஃப் வாழணும், ராஜபோக வாழ்க்கை வாழணும்னா நான் சொல்கிற இந்த டைமிங்கை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங்கில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலுமே உங்களுக்கு நடக்காதுன்னு விட்ட விஷயங்கள் எல்லாம் கூட நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது என்ன அந்த டைமிங் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் அக்கா, ப்ரீவியஸாக எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு நவமூலிகை யாகத்துக்கு கட்டினேன். நவமூலிகை யாகத்துக்கு கட்டி ஒரு 4-5 வாரத்துலேயே எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப நன்றி. அதான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன்க்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் கணவரோடு சேர்ந்து நல்லா நீங்கள் வாழணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. இன்றைக்கி வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நல்ல நேரம் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக வந்துட்டு ஒரு நாளில் வந்துட்டு நீங்கள் கேலண்டரில் பார்க்கும்போது நல்ல நேரம், கௌரி பஞ்சாங்கம் நேரம்னு ஒரு பர்டிகுலர் நேரம்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம நல்ல விஷயங்களை பண்ணும்போது அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி நம்ம நல்ல விஷயங்களெல்லாம் வந்து முயற்சி பண்ணுவோம். அதே போல் வந்துட்டு கேலண்டரில் பார்த்தீங்கன்னா குளிகை நேரம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த குளிகை நேரத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறைய கொடுத்துருக்கேன். அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். சப்போஸ் தெரியாதவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. குளிகை நேரம் அமாவாசை டைமில் வரும்போது அதில் பண்ணும்போது என்ன பவர் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நார்மலாகவே குளிகை நேரம் வந்து எல்லா நாளுமே உங்களுக்கு இருக்குது. அந்த குளிகை நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலுமே நல்ல விஷயங்களை செய்யணும். அந்த நல்ல விஷயம் அப்படிங்கிறது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு நகை வாங்குறதாகட்டும், இல்லை புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறதாகட்டும், ஒரு கடன் அடைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி பர்டிகுலராக குளிகை நேரத்தில் போய் ஒரு ஜுவல் எடுக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் குளிகை நேரத்தில் செய்யும்போது நீங்கள் அது எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் அது அப்படியே பெருகி வருமா. ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் பெருக்கத்தை கொடுக்கும். ஒரு நகை வாங்குறீங்களா, அந்த நகை உங்ககிட்ட இன்னும் நிறைய சேர்த்து கொடுக்கும். இப்படி பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னா குளிகை நேரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குளிகை நேரம் வந்து டெய்லியுமே வந்து இருக்குது. பட் டெய்லியுமே வந்து டைமிங் வந்து சேஞ்சஸ் ஆகும். இப்போ இன்னைக்கு வந்துட்டு குளிகை நேரம் எந்த நேரம்லேருந்து எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு பிக்சரில் வந்து காமிச்சிருக்கேன். அதாவது இன்னைக்கு மதியம் 1:30க்கு ஸ்டார்ட் ஆகி 3 மணி வரை குளிகை நேரம் இருக்குது. ராத்திரினா 7:30க்கு ஸ்டார்ட் ஆகி 9 மணி வரை குளிகை நேரம் இருக்குது. அப்போது இந்த டைமிங்கில் நீங்கள் எந்த நல்ல விஷயத்தை வேணாலும் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு ஒரு கடன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்கள் கையில் ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா இந்த குளிகை நேரத்தில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கும் போது அந்த கடன் அது கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் சரிங்க, எப்படி இந்த கடன் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஒரு தங்க நகை, ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி போய் நீங்கள் வாங்கினாலும் கூட அது பல மடங்கு பல சவரனாக உங்களுக்கு வந்து திருப்பி கிடைக்கும். எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும், ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒருத்தர் மீட் பண்ணுறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயத்தை மட்டும் அந்த டைமில் பண்ணுங்க. நீங்கள் அதை செய்யும் போது அப்படியே பெருகி வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டைமிங்லாம் இருக்கனால இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங்கெல்லாம் நம்ம தெரிஞ்சாச்சு. இப்போ நம்ம இந்த டைமிங்கில் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அது செய்யும் போது கூடவே இந்த விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற தகவல் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. சரிங்களா? நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த குளிகனுக்கான பீஜ மந்திரம் இருக்குது. சரிங்களா? நார்மலான மந்திரத்தை விட பீஜ மந்திரத்துக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது உங்களை பல பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம அந்த நல்ல விஷயம் செய்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு நகையாகட்டும் ஒரு பணமாகட்டும், நம்ம என்ன பண்ணாலும் அந்த நல்ல விஷயம் செய்ய போகும்போது இந்த குளிகனோட மந்திரத்தை, இந்த குளிகன் மந்திரத்தை ஒரு 7 வாட்டி மட்டும், ஜஸ்ட் ஒரு 7 வாட்டி மட்டும் நீங்கள் அதை சொல்லிட்டு அந்த விஷயத்த பண்ணால் போதும். வேற எதுவும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அந்த குளிகன் மந்திரம் என்ன, பீஜ மந்திரம் அது. அந்த பீஜ மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிறேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம் இது, பவர்ஃபுல்லான மந்திரமும் கூட. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் குளிகனுடைய பீஜ மந்திரம். ஒரு வரி மட்டும்தான், ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்லலாம். கும் குளிகாய நம. இதை வந்துட்டு நான் சொன்ன இல்லைங்களா, அந்த நல்ல விஷயம் பண்ணும்போது நீங்கள் ஜஸ்ட் அது ஒரு 7 வாட்டி சொல்லிட்டு அதை செய்யுங்க. பணம் கொடுக்க போகிறீங்களா, கும் குளிகாய நம, கும் குளிகாய நமன்னு ஒரு 7 வாட்டி சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுங்க. ஒரு பொருளை வாங்க போகிறீங்களா, ஒரு 7 வாட்டி சொல்லிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வாங்க. இப்படி நம்ம தொடர்ந்து இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது நிறைய பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம வந்துட்டு என்னதான் நேரங்காலெல்லாம் பார்க்க மாட்டேன், நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க மாட்டேன், இதெல்லாம் நமக்கு நல்லாவா நடக்குது இப்படிலாம் நம்ம யோசிச்சாலுமே நம்மளே மீன் அந்த ஒரு சக்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் உண்மைதான், இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளை யோசிக்க வச்சிருங்க. அதனால கரெக்டான டைமிங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதை சரியாக பயன்படுத்தினவங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. ஏன்னா இது நான் பர்சனலாக நிறைய பேரை பார்த்துருக்கேன். நல்ல பெரிய ஆளுகிட்டலாம் பாருங்க, நல்ல ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் காலம்லாம் பார்த்து தான் வந்து செய்வாங்க. நம்மள மாதிரி ஆட்களெல்லாம் வந்து சில பேர் நேரம் காலம் பார்க்கறது இல்லை. இருந்தாலும் கூட சில விஷயங்களுக்கு நேரம் காலம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
ஏன்னா அந்த நேரம் காலங்கிறத நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ மன சங்கடத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும், எனக்கு ஒரு நல்ல நேரம் வராதா, நம்மளும் டாப்பில் போக மாட்டோமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நேரத்தெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி அந்த நேரத்தில் சில விஷயங்களை செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணியாச்சும் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதோட மகிமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போதே உங்களுக்கு அந்த ஃபீல் கொடுக்கும். நம்ம செஞ்ச ஒரு நல்ல நேரத்தில் செஞ்சது நமக்கு நல்ல விஷயங்களை தேடி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அது உணர்த்திடுங்க. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் வந்து குளிச்சிருக்கணும், நீங்கள் வந்து சுவாமி கும்பிடணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது எல்லா சுச்சுவேஷன்லையும் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். கோவிலுக்கு போகணுன்னா மட்டும் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம சுத்தமாக இருக்கணும். அதுவும் வந்து அமாவாசையில் வர குளிகை நேரங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். நம்ம மற்ற நாட்களை விட ஒரு அமாவாசை ஆகட்டும், ஒரு பௌர்ணமி ஆகட்டும், அதை வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்னா பிரபஞ்ச சக்தி அந்த டைமில் அதிகமாக வந்து செயல்படுங்க. பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதனால தான் அந்த மாதிரி நாட்களுக்கு ஒரு பவர் இருக்க போய் அந்த டைமில் நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதனால தான் இன்றைக்கி அமாவாசை டைமிங் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அமாவாசையில் வர குளிகன் டைம் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த அமாவாசை குளிகன் டைம் மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த டைமில் என்னால் செய்ய முடியலன்னு நினச்சிங்கன்னா வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் டெய்லியுமே உங்களுக்கு குளிகன் டைம் இருக்குது. நீங்கள் கூகுளில் போயிட்டு குளிகை நேரம்னு இன்றைக்கி டேட் போட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே அதில் எப்போல்லாம் குளிகை நேரம் வருதுங்கிறது உங்களுக்கு காமிச்சிரும். அதே மாதிரி தான் டெய்லியும் எப்போல்லாம் குளிகை நேரம் வருதுங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லியும் வர அந்த குளிகை நேரத்தில் கூட இதே மந்திரத்தை சொல்லி நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பர்டிகுலராக அமாவாசை பௌர்ணமிங்கும் போது மிஸ் பண்ணாமல் அந்த விஷயத்தை பண்ண பாருங்கள். அது இன்னும் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக நீங்கள் ஒரு வருஷத்தில் அடைக்க வேண்டிய கடனாக இருந்தாலும், ஒரு வருஷத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயமாக இருந்தாலும், ஒரு 10 நாள் 15 நாளில் கூட அதுக்கான பாசிபிலிட்டிஸை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது, இதோட வேல்யூ தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.